மனுஷன் எப்பவுமே இப்படிதான். அவ அவங்க கா வேலையும் கெடுத்து ஒரு வாங்கவும் இல்லை. கடைசியில் வண்டியில் உக்காந்தாச்சு. Hello friends, back to Bhavani lifestyle. அப்பப்பப்பப்பப்பா, குளிருக்கு தாங்க முடியலப்பா. எல்லாம் சொற்று போட்டு காதுலெல்லாம் ஃபுல்லாக கட்டிக்கிறேன். இந்த பாவி மனுஷனுக்கு சொற்று இல்லாமல் குளிரில் பயங்கர த திணறிக்கிட்டு இருக்காரு. இந்த ரோடு ஓரம் போட்டு விற்பாங்க பார்த்தீங்களா, அது விலை கேட்க வந்திருக்கேன். எவ்வளோன்னு பார்க்கலாம். வந்து எது எடுத்தாலும் அறநூறுரூபாவாம். இது எது எடுத்தாலும் அறநூறுபா. எனக்கு இது புதுசு மாதிரி தெரியல. பையா ये सब कितने का है ये वाला?
Six hundred.
छः सौ ये और वो तीन सौ. இது பாருங்க, எனக்கு புதுசோ பழசோ ஆனால் தெரியல. ரோட்டில் போட்டு விற்கிறனால மண்ணெல்லாம் பட்டிருக்கும். இது எது எடுத்தாலும் அறநூறுபாவாம். நம்ம தலைவர் எங்க? और ये
ये भी छः सौ है, छः सौ।
अच्छा, ये भी छः सौ.
यहाँ तक छह सौ है, वो तीन सौ है।
अच्छा अच्छा. இது எது எடுத்தாலும் முந்நூறுரூபாவாம். நம்ம வந்து முந்நூறுரூபா செக்ஷனுக்கு வந்தாச்சு. பாவம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மனுஷன் ரொம்ப குளிரில் வந்து குளிரில் தாங்க முடியல. கான்கா இது பாருங்க, இவர் போட்டிருக்கிறது முந்நூறுரூபாமா. துணி நல்லா தான் இருக்கு. கேட்டால் சொல்கிறாங்க, அந்த கப்பலில் போகிற பொருளெல்லாம் ரிட்டர்ன் வந்து வர்றது தான் நாங்கள் இப்படி மொத்தமாக வாங்கிட்டு வந்து விற்கிறோம், பழசு இல்லைன்னு சொல்கிறாரு.
बड़ा एक ही है चाचा, बहुत चाचा बड़ा एक ही।
இது இப்போ நாங்கள் வந்து மாப்பாக்கும் கோப்பர்கனாக்கும் நடுவில் ஹைவேல நிற்கிறோம். கடையில ரொம்ப விலை அதிகமாக இருக்குது. கான்வாலா பந்த்வாலா இல்லைனா வன்சி காது மூடணும்ல ஃப்ரெண்ட்ஸ், காது காற்று போயிடுச்சுன்னா காது மூடுற மாதிரி ஒன்றும் இல்லையா. இவர் ஒன்று வாங்கினான்னு சொன்னால் இவர் இப்போ தான் இங்கே இப்போ நமக்கு குளிரக்கூடாது அப்படி பொருள் வாங்கணும். இவர் இப்போ தான் வந்து நம்ம கையில் ஒரு லட்ச ரூபா வச்சுருக்க மாதிரி ஷாப்பிங் பண்ணிகிட்டு இருக்காரு. பரவாயில்ல, முந்நூறுரூபானாலுமே நல்லா இருக்குது. போட் டைட்டையே இது ரொம்ப டைட்டாக இருக்குது. ஷோ ஷோரூமில் துணி வாங்குற மாதிரி ஒன்று ஒன்றா போட்டு போட்டு பார்க்குறாரு. இப்போ இது மூணாவது பீஸ் போடுறாரு. இப்போ இது மூணாவது போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். முந்நூறுரூபான்னா தாராளம் பரவாயில்ல. இது வந்து நல்லா இருக்குது, கரெக்டாக இருக்குது. இவர் சொல்கிறாரு லென்த்தில் கூடுதல் இருக்குன்னு சொல்கிறாரு. இவர் இப்போ தான் வந்து ஃபிட் அண்ட் ஃபிட்டாக பார்க்குறாரு. இவருக்கு பிடிக்கிறது எல்லாம் சின்னதாக இருக்குது.
वो तो चाचा वो सब देखे ना, वही एक पीस है, ले लो।
இவருக்கு அந்த கருப்பு எடுத்துக்கன்னா கொஞ்சம் பெருசாக இருக்குன்னு சொல்கிறாரு.
तीन सौ में क्या चाहिए? गरम ठंडी बचो ठंडी। तीन सौ में क्या चाहिए?
இதை ஃபைனலாக இதை எடுத்துக்கோன்னு சொன்னால் இவர் வந்து இப்போ தான் இடுப்பில் கை வச்சுட்டு படம் காட்டிக்கிட்டு இருக்காரு.
एक साइज है बड़ा,
இவர் எப்போவுமே சொட்டுருக்குலாம் வாங்க மாட்டார். இந்த வருஷம் குளிர் அதிகமாக இருக்க பார்த்தீங்களா, அதெல்லாம் வாங்கியே அவனுக்கு ஃபைனலானு வந்தாச்சு. இந்த பக்கத்தில் போட்டிருக்கிறது எல்லாம் லேடிஸ்க்கு. இவருக்கு ஒன்றுமே பிடிக்காது. இவர் கையில் இருக்க நல்லாயிருக்கு, தொப்பி கூட இருக்குது. அதில் நாங்கள் எடுக்கலாம்னு நினச்ச இன்னொரு தம்பி வந்து எடுத்துட்டாரு. அவர் அவசரமாக வந்து பட படபடன்னு பணத்தை கொடுத்து எடுத்துட்டாரு. இஸ்மேனா டோப்பி பி ஏ டோப்பி பி எஸ் டோப்பி இதில் தொப்பி இருக்குன்னு சொல்கிறேன். இதெல்லாம் ஒரிஜினல் நம்ம ஷோரூமில் வாங்க போனால் எப்படியும் ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் ரூபாய் இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி இருக்குது சொல்லுங்கள். லைட்டு வெளிச்சத்தை கரெக்டாக தெரியல உங்களுக்கு. காதுக்குள்ளே காற்று போகக்கூடாது, உடம்புல கால் போகக்கூடாது. இவர் வாங்குற மாதிரி இல்லை, எனக்கு டைம் பாஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. கலர் பிடிச்சா சைஸ் பிடிக்க மா சேர மாட்டேங்குது, சைஸ் பிடிச்சா கலர் சேர மாட்டேங்குது. மொத்த இந்த ஏ பாத்திர கடையில் யானை புகுந்த மாதிரி எல்லாம் எடுத்து போட்டுட்ருக்காரு. இப்போ இந்த கலர் பிடிச்சிருக்கான்னா அவருக்கு வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது. நம்ம உடம்பும் பெருசு, நம்ம தொப்பையும் பெருசு. நமக்கு இப்போ நான் கலர் என்ன பார்க்கணும்? இது ரொம்ப சின்னது, எனக்கே சின்னதாக இருக்கும். அதை எடுத்து வச்சுப்பாங்க. போத் சோட்டாயோ. இதுவுமே உங்களுக்கு எந்த கலர் தெரியல, கிரே கலர் நல்லா தான் இருக்குது. ஆனால் அதில் தொப்பி இல்லை. இப்போ அதையும் ஃபைனலாக போட்டு பார்த்துடலாம். கையே போக மாட்டேங்குது. தாத்தா கடுப்பாயிட்டாரு, இது எடுக்கணும்னா எடு அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காரு. இவர் சொல்கிறாரு அதில் பட்டன் வேணும், கையில் பட்டன் இல்லைன்னு. எனக்கு எப்படி தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ், ஒன்று பா பா பத்து பொருள் பார்த்தோமா இல்லை ஒன்றை பிடிச்சுமா வாங்கணுமா போய்கிட்டே இருக்கணும்.
तीन सौ तीन सौ छह सौ तीन सौ छह सौ तीन सौ।
தடவி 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 கஷ்டம். அவங்களையும் பாவம் கொடுமைப்படுத்த வேண்டாம், நம்மளும் நம்ம டைம் வேஸ்ட் ஆகாது.
गाड़ी हटवाना बाबा, गाड़ी लेके आओ।
இது வரைக்கும் இந்த மனுஷன் ஒரு ஐம்பது பீஸை கையில் எடுத்து எடுத்து போட்டு பார்த்துட்டு பார்த்து உருட்டிட்டாரு. அதுக்கப்புறம் வந்தவங்களாம் வாங்கி போட்டுக்கிட்டே போய்கிட்டே இருக்காங்க. இப்போ பாருங்க, இது பிடிச்சிருக்கு, இது சின்னது. இதே நம்ம எதனா ஒரு கடையில் ஒரு பத்து பொருள் வாங்க போனால் ஒரு ஐநூறு பொருள் பார்க்கலாம். இங்கே இருக்கிறதே ஐநூறு பொருள் தான். ஐநூறு பொருளில் என்னத்தை நம்ம பார்க்க? இப்போ சிகப்பு கலருக்கு போயாச்சு. மனுஷன் வந்து பேராசை பிடிச்சவன், எவ்வளோ பத்து பார்த்தாலும் பார்க்க பார்க்க ஆசை தீராதுன்னு சொன்ன மாதிரி இவர் பார்த்துக்கிட்டு இருக்காரு. இவருக்கு பிடிக்கிறது எல்லாம் சின்னதாக இருக்குது. தாத்தாவும் பாவம் குளிரில் ஒன்று ஒன்றா எடுத்து பா காட்டுறாரு, இதை வாங்கிக்க தம்பி, இதை வாங்கிக்க தம்பின்னு. தம்பி பெரிய நொறநாட்டியம் பண்ணிக்கிட்டு இருக்காரு இடுப்பில் கை வச்சுக்கிட்டு. நீங்களே சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், முந்நூறுரூவாக்கு நமக்கு எங்கே என்ன கிடைக்கும்? முந்நூறுரூவாக்கு ஒரு நேரம் காய்கறி வாங்கி கூட வைக்க முடியாது. நம்ம குளிர் நாலு மாதம் குளிர் தள்ளணும், அதுக்கு எதை போட்டால் என்ன? இவ்வளோ பார்த்து வீடியோ எடுத்தால் தான் மிச்சம். இவருக்கு எதுவுமே பிடிக்கல.
मिला नहीं।
சோ சோ மனுஷன் எப்பவுமே இப்படி தான். அவ அவங்க கா வேலையும் கெடுத்து ஒரு வாங்கவும் இல்லை. கடைசியில் வண்டியில் உக்காந்தாச்சு. அவ்வளோதான், கதை முடிஞ்சு போச்சு. ஒன்றுமே வாங்கலை. பத்து ஐம்பது பீஸ் எடுத்து உருட்டி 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 பார்த்து கலர் பிடிச்சா சைஸ் சேர மாட்டேங்குது, சைஸ் சைஸு சேர்ந்தா கலர் பிடிக்க மாட்டேங்குது. அதனால் ஒன்றுமே வாங்காமல் கடைக்காரங்களை ஒரு அரை மணி நேரம் டென்ஷன் படுத்தி கஷ்டப்படுத்தி புறப்பட்டாச்சு. அவங்களும் பாவம் யாராவது ஒன்று வாங்குவாங்க தான் உட்காந்துருக்காங்க. அந்த குளிரில் பாவம் வயசான ஆகுது. சின்ன சின்ன வியாபாரியெல்லாம் வந்து நம்ம ரொம்ப டார்ச்சர் படுத்தக்கூடாது. ஏன்னா நானும் சின்ன வியாபாரி பார்த்தீங்களா. சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு எத்தோட முடியல. சொட்டு வாங்கவே இல்லை. எனக்கு ஒரு வீடியோ கிடச்சதான் மிச்சம். இந்த வீடியோ பார்த்துட்டு குளிரும் போது இந்த வீடியோ பாருங்கள், குளிர் தானாக போயிடும். நீங்களும் இந்த மாதிரி எந்த கடையிலையும் போய் இவரு பண்ண மாதிரிலாம் பண்ணாதீங்க. இவரு கொஞ்சம் முசுடு, கொஞ்சம் இல்லை ரொம்ப தான் முசுடு. ஒரு ஐம்பது பீஸ் கையில் எடுத்து எடுத்து பார்த்தாரு. நம்ம உடம்பு அந்த அளவு ஃபிட்டாக இருக்கணும், கலரும் கிடைக்கும். நம்ம உடம்பு தான் ஃபிட்டு இல்லையே, கலர் என்ன சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு பிடிச்சா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் நல்ல ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். உங்கள்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கேன். பின்னாடி வண்டிக்காரங்க ஏ வழி விடு பவானி லைஃப் ஸ்டைல், ஏ பவானி லைஃப் லைஃப் ஸ்டைல் வழி விடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க. நீங்கள் எந்தெந்த கடையில் போய் உங்களுக்கு பிடிக்காம நீங்கள் வெளியே வந்திருக்கீங்க, அப்புறம் கடைக்கு இல்லை ரோடு ஓரத்தில் வந்தோம் நாங்கள். நான் நினச்சேன் இவர் கண்டிப்பாக வந்து டைம் பாஸ் பண்ணுவார்னு. எப்படின்னா வீட்டில் பசங்க வந்து துணி எடுத்து கொடுத்தாலுமே அதுக்கு ஆயிரம் நொட்டை சொல்லுவார். எங்கள் பெரிய பையன் சொல்லுவார், அவருக்கு பிடிச்சது எடுக்கணும், பணத்தை கையில் கொடுத்துருவாரு. அதை மாதிரி நான் சொன்னேன், உனக்கு என்ன பிடிக்கும் எடுத்துக்கணும். நான் வந்து இருந்தேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் சொ சொட்டர் தான் வாங்கலை, பெட்ரோலை ஊற்றிட்டு வீட்டை பார்த்து போகிறோம். நான் ஜம்முன்னு எனக்கு இது எடுத்து ஒரு அஞ்சு ஆறு வருஷம் ஆகுது. நான் வருஷம் வருஷம் துவைச்சி மடித்து எடுத்து வச்சுப்பேன். இதுக்கு ஜிப்பே இல்லை. நான் போட்டு லாந்து இல்லையா, இந்த மனுஷன் பெரிய ஸ்டார் நினப்பு. சரி ஃப்ரெண்ட்ஸ், பாய். ரொம்ப குறை அடிக்க நினைக்காதீங்க, சும்மா ஒரு ஃபன்காக. ஓகே, கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முதல் தடவை பார்க்குற மாதிரி இருந்தேன்னா எங்களுக்கு ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். பாய், லவ் you. Support பண்ணுங்க.